ஐயா, ஜோதிடத்தை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன்.
ஆ உங்களுடைய நையாண்டி சித்தர் காந்தி முருகேஸ்வரர் பேசுகிறேன். இது வந்து ஒரு நல்ல ஒரு அறிவுபூர்வமான உங்களுக்கு தேவையான ஒரு சேனல் தான் ஐயா நடத்திட்டு வராரு. நீங்கள் அதை தொடர்ந்து பாருங்கள், அதுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் கொடுங்க.
உங்கள் சேனலையும் பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய சேனல் வந்து சன் பக்தி டிவி அப்படின்னு சேனல் இருக்குது. இந்த சேனலில் உங்களோட ஜோ நிறைய ஜோதிட கருத்துக்களை நான் அதில் பகிர்ந்துக்கிட்டு வரேன். நீங்கள் வந்து அதில் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு தேவையான ஜோதிட கருத்துக்களை நீங்கள் வந்து அதில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. உங்களோட கேள்விகள் ஏதாவது இருந்தால் இன்பாக்ஸில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு தக்க பதிலை உடனடியாக தாரேன். இது என்னோடய வலது கையில்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏதாவது அரசியல் மாற்றம் ஏற்படுமா?
ரெண்டாயிரத்தி ஐந்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புது வருஷத்தில் பல அதிரடி மாற்றங்கள் வந்து தமிழக அரசியலில் ஏற்பட போகுது. முக்கியமாக வந்து சில கட்சிகள் வந்து காணாமல் போகக்கூடிய நிலைமை இப்போ வரப்போகுது. இதில் வந்து எழுச்சி பெறக்கூடிய கட்சினா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை கைப்பற்றும். அது அடுத்ததாக வந்து எதிர்கட்சியாக அந்த பல கட்சிகள் அழிஞ்சு ஒரு புதிய கட்சி, அதாவது புதிதாக தொடங்கிய விஜயோட கட்சி எழுச்சி வரும். ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொஞ்சம் ஒற்றுமை குறைவாக இருந்தாங்கன்னா அந்த கட்சி அழிவு பாதையை நோக்கி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக அவங்க வந்து இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து கட்சி இணைஞ்சாதான் அதிமுக வந்து வளர்ச்சி அடையும். இல்லைன்னா அந்த கட்சி அது தொடங்கி ஆண்டை பொறுத்தனால அதுக்கு அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. தலைமை மாறணும். இது வந்து நாங்கள் வந்து அரசியல்வாதிகளை நம்ம குறிப்பிட்டு சொல்லலை. கட்சி வளரணும், கட்சி வந்து மேலும் மேலும் சிறப்பாக இருக்கணும்னா ஜோதிட ரீதியாக தான் நாங்கள் பலன்களை சொல்கிறோம். அதனால் அதிமுக முன்னெடுப்புங்கிறது ரொம்ப கவனம், இல்லைன்னா கட்சி காணாமல் போயிடும்.
சார், இந்த விஜயின்னு ஒரு நடிகர் வர்றாரு, அவரை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன்.
விஜய் நடிகரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கிறது இப்போதைக்கு வந்து இல்லை. ஏன்னா இப்போ அஷ்டமச்சனி நடந்துகிட்ருக்கு அவருக்கு. அதனால் இந்த நேரத்தில் கட்சி ஆரம்பித்தது அவருக்கு பின்னடைவை தான் ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு பிரம்மாண்டமாக சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் இதுக்கு கொண்டு வந்து இழுத்து விட்டது சுக்கிர தசை ராகு புத்தி தான். அப்போ அவருக்கு அந்த சுக்கிரன்கிறது வந்து சந்தோஷம், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடியது. அதை வந்து அவர் ராகு புத்தினால் அவருக்கு பிரம்மாண்டத்தை காட்டி மக்கள் வந்து ஆதரவு தர மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்பி அவர் இங்கே வராரு. எப்பயுமே வந்து மக்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்செல்லாம் வர சொல்ல மாட்டாங்க. தலைவா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி அவரை உள்ளே இழுத்து விட்டு அவருக்கு ஓட்டு போடாமல் அவரை வந்து அவமானப்படுத்தக்கூடிய சூழ்நிலை தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் அவர்களுக்கு ஏற்படும். அதனால் அவர் எச்சரிக்கையாக இருக்கணும். அவர் கண்டிப்பாக அரசியலில் முன்னுக்கு வருவாருங்கிறது உண்மைதான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து அவருக்கு ஒரு படிப்பினையை தரும். ஏன்டா இந்த மாதிரி ஆளுகள்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம், தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து இப்படி நம்பி வந்துட்டோமே, தலைவா தலைவான்னு நம்மளை கொண்டு வந்து நடு ரோட்டில் நிப்பாட்டாங்கன்னு வருத்தப்படுவார்.
அப்படி ஒரு சூழ்நிலை தான் விஜய் அவர்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த அனுபவம் அவருக்கு பின்னாடி அவரை ஒரு நல்ல அரசியல்வாதியாக மாற்றிடும்.
சார், நையாண்டி சித்தர்னு பேர் வச்சிருக்கிறோட அடிப்படை என்ன?
நையாண்டி சித்தர் அப்படிங்கிறது வந்து முன் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நையாண்டி சித்தருங்கிறவர் இருந்தார். அவர் சொல்கிற வார்த்தைகள் வாக்குகள் பலிக்கும். அதே நேரத்தில் அதை கொஞ்சம் ஒரு காமெடியாக அவர் வந்து சொல்லக்கூடிய சூழ்நிலை தான் வரும். அது அதனால தான் அந்த சித்தரோட வாக்கு அவரோட கனவுல வந்து எனக்கு சொன்னார். அவர் வாக்கை வந்து உங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பால ஜோதிடத்தில் வாரம் வாரம் உங்களுக்கு நையாண்டி சித்தர் மூலமாக உங்களுக்கு நல்ல வழிகளை காட்டிக்கிட்டு இருக்கேன்.
சார், என்னுடைய பட்டறைக்கு வந்ததுக்கு நன்றி. வாழ்க பலவாண்டு. நன்றி, வணக்கம்.
நன்றி.